நேயர்களுக்கு வணக்கம். அஸ்தமனம் என்ற ஒரு தலைப்பிலே இந்த சிறிய வீடியோவில் பேசி அதை விளக்கமாக சொல்கிறேன். அதை நேயர்கள் தவறாது கேட்டு அஸ்தமனம் என்றால் என்ன, எந்தெந்த கிரகங்கள் எவ்வாறு அஸ்தமனம் அடையும், அஸ்தமனம் அடைந்த கிரகம் என்ன மாதிரியான பலனை தரும் என்ற விவரங்களை அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அஸ்தமனம் என்பது சந்திரன், ராகு, கேது ஆகிய கிரகங்களுக்கு கிடையாது. அடுத்து பாக்கியுள்ள பஞ்சபூத கிரகங்கள் என்று சொல்லப்படும் சுக்கிரன், குரு, புதன், சனி, செவ்வாய் ஆகிய கிரகங்களுக்கு இந்த அஸ்தங்கம் என்பது ஏற்படும். அந்த அஸ்தங்கம் அடைந்த கிரகங்கள் செயல்படாது. எனவேதான் அஸ்தங்கம் என்பது அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமாகும். சூரியனுடன் இந்த பஞ்சபூத கிரகங்கள் ஐந்தும் நெருங்கும் போது ஒரு குறிப்பிட்ட டிகிரியிலே அஸ்தமனமாகிவிடும். அவ்வாறு அஸ்தமனம் ஆகும் கிரகங்கள் நல்ல பலனையோ தீய பலனையோ தர இயலாதவாறு இயங்க முடியாத ஒரு நிலையை பெற்றுவிடும். இதை அஸ்தங்கம், அஸ்தமனம் என்றெல்லாம் கூட சொல்வார்கள். சூரியனுடைய வெப்ப கதிர்வீச்சுகளை தாங்க இயலாமல் இந்த கிரகங்கள் அஸ்தங்கம் பெற்றுவிடும். எனவே இந்த கிரகங்களின் எந்த பாகையில் சூரியனுடன் நெருங்கும்போது அஸ்தமனமாகிறது என்பதை அறிவது அறிந்து கொள்வது மிக முக்கியமான ஒன்றாகும். சூரியனுடன் ஒரு ராசி கட்டத்திலே இந்த கிரகங்கள் இருக்கும்போது இவ்வாறான நிலை ஏற்படும். தவிர முன்பின் ராசிகளிலே கூட அது ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் அந்த ராசியிலே சூரியன் அமைந்திருக்கும் டிகிரி அளவும் இந்த அஸ்தங்கம் அடையும் கிரகத்தினுடைய டிகிரி அமைப்பும் ஒரு குறிப்பிட்ட அளவில் வரும்போது இந்த அஸ்தமனம் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். இவ்வாறு சூரியனை நெருங்கி சுக்கிரன் பத்து டிகிரி நெருங்கும் போது சுக்கிரன் அஸ்தமனம் அடைகிறார். அடுத்து குரு பதினோரு டிகிரி நெருங்கும் போது அஸ்தமனம் அடைகிறார். புதன் பதினாலு டிகிரி சூரியனை நெருங்கும் போது அஸ்தமனம் அடைகிறார். அடுத்து சனி பதினைந்து டிகிரி சூரியனை நெருங்கும் போது அஸ்தமனம் அடைகிறார். செவ்வாய் பதினேழு டிகிரி சூரியனை நெருங்கும் போது அஸ்தமனம் அடைவார். இவ்வாறு இந்த குறிப்பிட்ட பாகையிலே சூரியனை இந்த கிரகங்கள் நெருங்கும் போது அஸ்தமனமான ஆகிவிடுகிறது. இந்த அஸ்தமனமான கிரகங்கள் செயலை இழந்துவிட்டு எந்த பலனும் கொடுக்க முடியாத ஒரு நிலையை பெறுகின்றன. இதைத்தான் ஜோதிட சாஸ்திரத்திலே அஸ்தமனம் என்று சொல்லப்பட்டுள்ளது. சூரியனுடன் இணைந்த கிரகங்கள் எந்த டிகிரி அளவில் சூரியனுடன் இணைந்திருக்கிறது என்பதை கண்டிப்பாக அறிந்த பின்தான் அதற்குரிய பலனை தெரிவிக்க வேண்டும் என்று ஜோதிட நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அஸ்தமனமான கிரகங்கள் கண்டிப்பாக எந்த விதமான நற்பலனையோ தீய பலனையோ கொடுக்க முடியாத ஒரு நிலையை பெற்றுவிடுகின்றன. ஆனால் இவர்களோடு நெருங்கும் போது சூரியன் இவர்களுடைய சக்தியை எடுத்துக்கொள்ளுவதாகவும், எனவே சூரியனே அந்த கிரகங்களுடைய பலனை அவரது பலனோடு இணைத்து சேர்த்து வழங்கக்கூடும் என்றும் பல நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஜோதிடம் பரிசீலனைக்கு வரும்போது சூரியனுடன் இணைந்த கிரகம் அஸ்தமனமாகியிருக்கிறதா என்பதை நீங்கள் எளிதாகவே அறிந்து கொள்ள முடியும். ஒரு நட்சத்திர பாதம் என்பது என்ன அளவு, அந்த கிரகங்கள் சூரியன் எந்த நட்சத்திர பாதத்திலே இருக்கிறார், அடுத்து இணைந்திருக்கின்ற கிரகங்கள் எந்த நட்சத்திர பாதத்திலே இருக்கின்றன என்பதை அறியும்போது அது அஸ்தங்க நிலையை பெற்றிருக்கிறதா இல்லை அஸ்தங்க நிலையை பெறவில்லையா என்பதை எளிதாக அறிந்து கொள்ளலாம். அஸ்தங்கம் நிலையை அடையாத கிரகங்கள் அந்த ராசிக்கு ஏற்ப அந்த கிரகங்களுடைய ஆதிபத்தியத்திற்கு ஏற்ப பலனை சீராக வழங்கும். சூரியன் அவரது பலனை வழங்குவார். ஆக இணைப்பு கலப்பு பலன்களை தரும். ஒரே கிரகம்தான் ஒரு ராசியில் இருக்கிறது என்றால் அந்த ஒரு கிரகத்தினுடைய பலன், அந்த வீட்டு அதிபதியினுடைய பலன், அந்த கிரகம் அமர்ந்திருக்கும் நட்சத்திராதிபதியினுடைய பலன், இவற்றையெல்லாம் ஒருங்கிணைத்து ஜாதகர்களுக்கு பலனை தரும். எனவே அஸ்தமனம் பெற்றுவிட்டால் அந்த கிரகம் கண்டிப்பாக எந்த பலனையும் தர இயலாது என்பதை நீங்கள் கண்டிப்பாக அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை உங்களுக்கு அளிக்கின்றேன். மேலும் ஒரு கிரகம் யுத்தம் ஏற்படுகிறதா, கிரக யுத்தம் ஒரு ராசியிலே ஏற்படுகிறதா என்பதையும் இந்த வீடியோவின் மூலம் தெரிவித்துக்கொள்ள விரும்புகிறேன். செவ்வாய் சண்டை கிரகம். செவ்வாயுடன் இணையும் எந்த கிரகமானாலும் அது யுத்தத்தில் ஏற்படும், யுத்தம் செய்யும். அவ்வாறு யுத்தம் நடக்கையிலே எந்த கிரகம் அதிக பாகையிலே இருக்கிறதோ, அதிக டிகிரியிலே இருக்கிறதோ அது வெற்றி பெற்றதாகவும், டிகிரி குறைந்த அளவிலே இருக்கக்கூடிய கிரகம் ஆறு கிரகங்கள் தோல்வி அடைந்ததாகவும், கிரக யுத்தத்திலே தோல்வி அடைந்ததாகவும் கொள்ள வேண்டும். சண்டையு சண்டை கிரகமான செவ்வாயுடன் இணையும் கிரகங்கள் மட்டும்தான் இவ்வாறான கிரக யுத்தத்திற்கு சம்பந்தப்படுகிறது. எனவே செவ்வாய் தனியாக இருந்தால் அங்கே கிரக யுத்தம் இல்லை என்று பொருள். செவ்வாய் மற்ற கிரகங்களோடு இணைந்திருந்தால் அந்த இணைந்திருக்கின்ற கிரகம் எந்த டிகிரியிலே இருக்கிறது, செவ்வாய் எந்த டிகிரியிலே இருக்கிறார், ஒரு ராசி சக்கரத்தின் உத்தேசமான அளவு முப்பது டிகிரிகள். எனவே எந்த கிரகம் அதிக டிகிரி பெற்று அமர்ந்திருக்கிறதோ அந்த கிரகம் வெற்றி பெற்றதாக கருத வேண்டும். தோற்ற கிரகம் நற்பலன்களை தர முடியாது. இதுதான் கிரக யுத்தத்தின் பலன் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இந்த வீடியோவிலே சூரியனுடன் இணையும் கிரகங்கள் பெறும் அஸ்தமனம் பற்றியும், செவ்வாயுடன் இணையும் கிரகங்கள் ஏற்படுத்தும் கிரக யுத்தம் பற்றியும் தெளிவாக உங்களுக்கு தெரிவித்திருக்கிறேன். நேயர்கள் சிறிய சிறிய கருத்துக்களின் அடிப்படையிலே அதிகமான ஜோதிட ஜோதிட விதிமுறைகளையும் ஜோதிட நுணுக்கங்களையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் இவ்வாறான வீடியோக்களை உங்களுக்கு தொடர்ந்து வழங்கி வருகிறேன். எனவே இந்த வீடியோவை நேயர்கள் முழுமையாக கேட்டு பயனடைய வேண்டும். மற்றும் ஏனைய பல வீடியோக்களை நான் இதுபோன்று ஜோதிட விதிமுறைகளையும் ஜோதிடத்திலே உள்ள நுட்பங்களையும் கிரகங்கள் ஜாதகத்தில் ஏற்படுத்தும் யோகங்கள் பற்றியும் தெளிவாக நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய வகையிலே எளிதாக பேசி வெளியீடு செய்திருக்கிறேன். அவற்றையெல்லாம் பார்த்து நீங்கள் ஜோதிட கருத்தை, ஜோதிட விதிமுறைகளை, ஜோதிட நுட்பங்களை அறிந்து பயனடைய வேண்டும் என்று நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவை காணும் என் அன்பிற்குரிய நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்றும், எனது மற்றைய வீடியோக்களையும் பார்த்து நீங்கள் பயனடைய வேண்டும் என்றும் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.